ஹாய் வீவர்ஸ், சூப்பரான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து துளசி ரொம்பவே அழுகுறாங்க. அதாவது வந்து துளசி வந்து என்ன ஏன் வெற்றி இப்படி பண்ணீங்க, நான் சொல்கிறது கொஞ்சமாவது புரிஞ்சுக்குங்க வெற்றி, ஏன் வெற்றி இப்படிலாம் வந்து நீங்களே உங்கள் மேலே பழிய போட்டுக்கிறீங்க, இதுவே நல்லா இருக்கா வெற்றி, நான் சொல்கிறத வந்து கொஞ்சம் மட்டும் கேளுங்க வெற்றி, நீங்கள் இப்படிலாம் யோசிக்காதீங்க வெற்றின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாங்க. ஆனால் வந்து வெற்றியை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கோர்ட்டில் வந்து தீர்ப்பு சொல்லிடுறாங்க. வெற்றி தான் வந்து கொலை பண்ணார், அது மட்டும் இல்லாமல் வந்து கொலை பண்ணதுக்கான அவரே உண்மையை ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் ஒத்துக்கிறார். அது மட்டும் இல்லாமல் வந்து வெற்றி வந்து அந்த காரில் வந்து ஏற்றவருக்கு வந்து தகுந்த சிகிச்சை கொடுக்க முடியாமல் வந்து அவர் உயிரையும் வந்து எடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கோர்ட்லேயும் தீர்ப்பு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு பார்த்தீங்கன்னா துளசிக்கு வந்து என்ன செய்யறதுனே தெரியல. துளசி ரொம்பவே அப்செட் ஆயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெற்றிக்கிட்ட போய் கெஞ்சுறாங்க, வெற்றி நீ இல்லாமல் நானும் தியாவும் எப்படி வெற்றி இருப்போம், கொஞ்சமாவது யோசிச்சு பாரு வெற்றி, நான் நீ அந்த தப்பு பண்ணவே இல்லைன்னு சொல்லி எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் வந்து நீ அதுக்கு உனக்கும் அந்த கொலைக்கு எந்த சம்மந்தமே இல்லைன்னு சொல்லி எனக்கு நல்லாவே தெரியும் வெற்றி, அப்படி இருந்து ஏன் வெற்றி நீ உன் மேலே பழிய போட்டுக்கிட்ட, இதுக்கான காரணம் என்ன வெற்றி, நீ கண்டிப்பாக நீ எனக்கு காரணத்தை சொல்லி ஆகணும்னு சொல்கிறாங்க. இல்லை துளசி அதெல்லாம் இல்லை, நீயும் தியாவும் வந்து சேஃபாக இருங்க, நான் வந்து கூடிய சீக்கிரமே வந்துடுறேன், நீயும் தியாவும் சேஃபாக இருங்கன்னு சொல்கிறாங்க. வெற்றி நான் சொல்கிறது கொஞ்சமாவது புரிஞ்சுக்குங்க வெற்றி, ப்ளீஸ் வெற்றி, நான் நீங்கள் இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது வெற்றி, நீங்கள் இல்லாத வாழ்க்கையே எனக்கு கிடையாது வெற்றி, நீங்கள் இல்லாமல் எனக்கு வந்து ஒரு செகண்ட் கூட நீங்கள் இல்லாத வாழ்க்கையை யோசிக்கவே மாட்டேன் வெற்றின்னு சொல்லி யோசி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்து வெற்றி சொல்கிறாரு, இல்லை துளசி எல்லாம் சரியாயிரும், நீ தியா பாப்பா மட்டும் பார்த்துக்கன்னு சொல்லிட்டு போ சொல்கிறாங்க. உடனே வந்து போலீஸ் வந்து என்ன சொல்கிறாங்க, போதுமா பேசலாம் கூடாதுமா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஈஸ்வரமூர்த்திகிட்ட போய் எல்லாம் சொல்கிறாங்க, உன் பையன் வந்து இப்படி பண்ணிட்டான்னு சொல்லி எதிர்பார்க்கவே இல்லை, அது மட்டும் கொலை பண்ணிட்டு வேறவங்க மேலே பழிய போட்டான்னு சொல்லி எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்கிறாங்க. இதை எதிர்பார்த்த வந்து ஈஸ்வரமூர்த்தி இருந்துட்டு கண்டிப்பாக அவன் போக வேண்டியதுதான், அவன் யார் தப்பு பண்ணாலும் வந்து ப்ரெஸ் மீட்டிங்கில் சொல்கிறாரு, யார் தப்பு பண்ணாலும் வந்து அது என் பையனாக இருந்தாலுமே வந்து ஜெயிலுக்கு போக வேண்டியது ஜெயிலுக்கு போக வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பார்த்து வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க துளசி. உடனே துளசி சொல்கிறாங்க, இந்த கொலைக்கு அவருக்கு எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது, இந்த கொலைக்கு எனக்கு அவருக்கு எந்த விதமான சம்மந்தம் கிடையாது, ஆனால் வந்து அவர் ஆஜராயிருக்காரு, இதுக்கு அவருக்கு எந்த விதமான சம்மந்தம் கிடையாது, இந்த கொலையிலேருந்து அவர் நிரூபதாரன்னு சொல்லி நான் நிரூபிச்சே காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அவங்க சொல்லிட்டு இருக்காங்க, எது எப்படி இருந்தாலுமே வந்து தப்பு பண்ண வந்தாலும் தண்டனை அனுபவிக்கணும்னு சொல்கிறாங்க. உடனே துளசி சொல்கிறாங்க, கண்டிப்பாக வந்து இவர் தப்பு பண்ணவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், இவர் தப்பு பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி நீங்கள் எப்படிம்மா சொல்கிறீங்க அப்படின்னும் போது, இல்லை எனக்கு அவரை பற்றி தெரியும், எனக்கு அவர் தப்பு பண்ணவே இல்லைன்னு சொல்லி எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துளசி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. ஆனால் வெற்றி பார்த்தீங்கன்னா வந்து வெற்றிக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு, நம்ம அண் அப்பாவும் அண்ணனும் தான் இது மாதிரி வந்து பண்ணி வந்து இது மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அவங்களுக்கு நல்லாவே தெரியுது. அப்படி இருந்தாலுமே வந்து எதுவுமே சொல்ல முடியல. எதுவுமே சொல்ல முடியாமல் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா பழியும் அவர் மேலே ஏற்றிக்கிட்டு போகிறாங்க. இன்னும் தான் வந்து துளசி வந்து அதிரடியாக வந்து எல்லா உண்மையும் கண்டுபிடிக்க போகிறாங்க. துளசி எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி மூர்த்தி குடும்பமே வந்து ஒரு வழியாக போகுது. என்ன நடக்கும் சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? இன்னும் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி அடுத்த வீடியோவை பார்க்கலாம்.